அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சரியாக மூன்று முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. வெப்பச்சலன இடிமழை பொழிவு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து தேதிகள் வரைக்கும் மழைப்பொழிவின் தீவிரம், வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் தென்மேற்கு பருவமழையின் துவக்கமானதும் அந்த ஒரு தீவிரமும் நம்ம வந்து பத்து பதினோரு தேதிக்கு பிறகாக அமையப்பெறும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஸோ வெப்பச்சலன இடிமழையானது தமிழகத்தின் பகுதிகளில் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை எதன் காரணமாகவும் நம்ம அறிவித்திருக்கிறோம். அதாவது தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படுகின்ற காரணத்தாலே நமக்கு வந்து மழைப்பொழிவின் வெப்பச்சலன இடிமழை பொழிவின் தீவிரம் வந்து நமக்கு அதிகரித்து காணப்படும். நிகழ்வானது அதாவது வளிமண்டல சுழற்சியாக நமக்கு தெற்காந்திர பகுதிகள் மற்றும் தமிழகத்தின் அந்த ஒரு உட்புற பகுதிகளில், மேற்பகுதிகளில், கரையோர பகுதிகளில் வந்து வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இப்போ நமக்கு வந்து மழைப்பொழிவு அமையப்பெருக்க போகிறது. நம்ம வட தமிழகம் மற்றும் உட்புற தமிழகம்னு எடுத்துக்கொண்டால் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம், ஆந்திரா எல்லையோர பகுதிகளுக்கு வரும் நாட்களில் சற்று மழை தீவிரம் அதிகரித்து காணப்படும் என்றது நம்ம அறிப்பிட அறிக்கையில் குறி குறிப்பிட்டது போலவே இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாக தொடங்கிவிட்டது. கிட்டத்தட்ட சென்னை உட்புற பகுதிகளில் மழைப்பொழிவும், திருவண்ணாமலையின் வடக்குப்புறம், அடுத்து வரும் மணி நேரங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற ஆந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு வாய்ப்பு தெரிகிறது. சேலத்தின் சில பகுதிகளிலையும் மழை பொழி மழைப்பொழிவு சேலத்திற்கு, அதாவது கிழக்கு புறமாக கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், அப்படி அந்த கடலோர பகுதியில் புதுச்சேரி டெல்டாவின் ஓரிரு இடங்கள்லையும், தஞ்சாவூரின் சில பகுதிகளுக்கு ஒரு வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி இதன் இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கு ஒரு வாய் வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ இப்போ தற்பொழுது இந்த அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையிலேயே பார்த்திங்கன்னாலே மழைப்பொழிவானது ஆங்காங்கே பொழிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கண்டிப்பாக வட கடலோர மாவட்டங்களான சென்னை, சென்னைக்கு உட்புறம் உட்பகுதி உட்பகுதின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த பூந்தமல்லி பகுதிகள், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில், ஆவடி போன்ற பகுதிகளிலேயும், ஆவடிக்கு தெற்கு புறமாக மறைமலை நகர், செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கு சூழ் சூழ்நிலை நம்மளால் பார்க்க முடிகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தின் பரவலான பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. வந்தவாசி பகுதிகளில் மழை தொடங்கி இருக்கிறது. அடுத்தபடியாக உள்ளார பார்த்திங்கன்னா வேலூர், ராணிப்பேட்டை பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகி வருகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் சில இடங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு வரும் மணி நேரங்களில், திருப்பத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்தடுத்த மணி நேரங்களில் கண்டிப்பாக வெப்பச்சலன இடிமழையானது சற்று பரவலாக, அதாவது கடலோர பகுதிகளை கம்பேர், அதை உள்புற பகுதிகளை கம்பேர் பண்ணும்போது உள்ளே இப்படி தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நேற்றைக்கு மழைப்பொழிவு அதிகமாக ஏற்படவில்லை. நேற்றைக்கு மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் கடலூர் மாவட்டத்தின் காட்டுமன்னார் கோவிலில் பதிவாகியுள்ளது. அடுத்தது லால்பேட்டை எட்டு ஒம்பது மில்லிமீட்டரும், பெருந்துறை மூன்று நான்கு மில்லிமீட்டர் மூன்று புள்ளி நான்கு, சென்னையின் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாகவும், அரியலூர் மாவட்டத்தின் ஆண்டிமடம் பகுதிக்கு பதினைந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டராகவும், செந்தூரை இரண்டு புள்ளி நான்கு அதிகபட்சமாக ரா அதுக்கப்புறம் ராணிப்பேட்டையின் காவேரிப்பாக்கம் பதினான்கு புள்ளி ஆறு, பெரம்பலூரின் அகரம் சீர் சீகூர் நான்கு மில்லிமீட்டர், லப்பை குடிகாடு இரண்டு மில்லிமீட்டர், மயிலாடுதுறையின் மணல்மேடு ஒரு, இப்படி ஒரு இடங்களில் மட்டுமே நேற்றைக்கு மழைப்பொழிவு இருந்த நிலையில் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வட வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வட கடலோரங்களில் ஓரிரு இடங்கள்லையும், டெல்டாவின் சில பகுதிகளிலையும், மத்திய உள்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும், சேலத்தின் அதாவது சேலத்திற்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளுக்காக ஒரு மழை வாய்ப்பாக இன்றைக்கு நல்லதொரு மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி மாலை இரவுக்கு பின்பாக மாலை இரவில் கண்டிப்பாக மழை பொழிவு அமையும். ஸோ தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், இப்படி வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவ திருவண்ணாமலை, கண் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களுக்கும், கள்ளக்குறிச்சி, அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி போன்ற ஒரு சில இடங்கள், புதுச்சேரிக்கு ஒரு இடங்கள் இப்படி மழைப்பொழிவு அமைப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக வெப்பச்சலன இடிமழையானது தீவிரமடையும். கண்டிப்பாக ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா நல்லதொரு மழை பொழிவாக பரவலான மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்லையும் சேலத்திற்கு நல்லதொரு கனமழை வாய்ப்பு நாளைக்கு வாய்ப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக நாளைக்கும் உள்புற பகுதி, ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் காற்று பகுதிகளுக்கு மட்டும் சற்று கூடுதல் சவாலாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். ஏன்னா மேற்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று என்பது அது வந்து புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில் போய் கொண்டு போய் மழை குவியும். மதுரை மாநகருக்கும் திருச்சிக்கு வடக்கு புறமாக உள்ள பகுதிகளில், திருச்சி பரவலான ஒரு சில இடங்களில், தேனி தேனி திண்டுக்கல் மலைமறைக்கும் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பொழிவும். டெல்டாவின் பகுதிகளுக்கு நல்லதொரு கனமழை பொழிவு நாளைக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான வாய்ப்பும் பத்து பத்து பதினோரு பன்னெண்டு பன்னிரெண்டு தேதிகள் வரைக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கனமழையாக ஒரு சில இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழையாக மழைப்பொழிவு மத்திய தமிழகத்தின் பகுதிகளில் அமையப்பெறும். வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரம் வரும் நாட்கள் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் மீண்டும் வந்து கேரளாவிற்கு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவானது தொடங்கி, அதாவது அவங்களுக்கும் வந்து மழைப்பொழிவு இருக்கும். பத்து பதினோரு தேதிக்கு மேலாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக சற்று அப்படியே அதனுடைய தாக்கமானது தொடங்கிவிடும். ஏன்னா இந்த சுழற்சியானது தெற்கு ஆந்திரா கரையோரம் மற்றும் அந்த அந்த கரையோரத்திலே நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அப்போ அவங்களுக்கு மழைப்பொழிவு தொடங்கக்கூடிய நிலையில் நமக்கு அப்படியே வெப்பச்சலன மழையானது ஆங்காங்கே அப்படின்னு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து பதினைந்து பதினாறு தேதிக்கு பிறகாக முழுமையான தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா பகுதிகளுக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும். அப்போது அந்த டைமில் நமக்கு வந்து மழைப்பொழிவு தீவிரம் வந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். அதனுடைய தாக்கம் மட்டுமே ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி அமையப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். வெப்பமானது இனி வரும் நாட்களில் கொஞ்சம் சற்று குறைந்து காணப்படும். இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கு ந ந இன்றைக்கு நல்ல வே கடுமையான வெயில் நேற்று இன்றெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அனல் காற்றாக அப்படின்ற மாதிரி அவ்வப்பொழுது குளிர்விக்கும் வகையில் நமக்கு வந்து இந்த கிழக்கு காற்று மேற்கு காற்று சந்திப்பு தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக நமக்கு மழைப்பொழிவு இப்போ தற்பொழுது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் காரணமாகவும் வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படக்கூடியது. இந்த வடமேற்கு காற்று என்பது தட் சட் சற்று தெற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு காரணத்தால் எந்த அளவுக்கு அது முன்னேறி வந்து உள்ளே கொடுக்க போகிறதுன்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். வானிலையானது எப்பொழுதும் மாறுதல் உட்பட்ட ஒரு விஷயம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.